வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் ரணில் அவரையும் ஜனாதிபதியாக களமிறக்கியிருப்பார் என விமர்சிக்கும் சுஜீவ சேனசிங்க. சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட இஞ்சி. சைக்கிள் ஓட்டிய சிறுமி மீது மோதிய கார் பதற வைக்கும் வீடியோ. அமெரிக்க ஜனநாயகத்தினை பாதுகாப்பதற்கான மிகச்சிறந்த நம்பிக்கை கமலா ஹாரிஸ். IPL 2025 Lucknow அணியின் ஆலோசகராக ஜாகீர் கான். தொடர்பான உள்நாட்டு செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் அவரையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கி இருப்பார் என்று ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சுஜீவ சேனசிங்க விமர்சித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு திரட்டி நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த நாட்டை புலிகள், JVP மற்றும் ராஜபக்ச குடும்பம் என்பனவே நாசமாக்கின. ராஜபக்ச குடும்பத்தை ரணிலே ஆட்சிக்கு கொண்டு வந்தார். நாட்டை நாசமாக்கிய 4 தரப்புகளில் 3 தரப்புகள் தேர்தலில் போட்டியிடுகின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ச, அனுரகுமார திசாநாயக்க என்போரே அந்த தரப்பினராவார். பிரபாகரன் மட்டுமே களத்தில் இல்லை. அவர் உயிருடன் இருந்திருந்தால் அவரையும் தனது வெற்றிக்காக ரணில் களமிறக்கியிருப்பார். ஐக்கிய தேசிய கட்சியை ரணிலே நாசமாக்கினார். 94ஆம் ஆண்டுக்கு பிறகு ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து தலைவர்கள் உருவாவதற்கு அவர் இடமளிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் வழங்கப்பட்ட அனைத்து கனரக வாகன ஓட்டுநர் உரிமங்களையும் அடுத்த 3 மாதங்களுக்குள் ரத்து செய்ய மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. பழைய சாரதி அனுமதி பத்திரங்கள் அனைத்தையும் ரத்து செய்வதற்கு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிசாந்த் அனுருத்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த சாரதி அனுமதி பத்திரங்கள் அனைத்தும் ஸ்மார்ட்ஷிப் இல்லாதவை என்றும் 8 வருடங்களுக்கு ஒருமுறை புதுப்பிக்கப்பட வேண்டியவை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த காலங்களில் அச்சிட முடியாமல் குவிந்து கிடக்கும் 3 லட்சம் சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடும் பணி அடுத்த சில மாதங்களுக்குள் நிறைவடையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கில் உள்ள அரசு மருத்துவமனைகள் மீதும் மருத்துவர்கள் மீதும் சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து பிரபலம் அடைந்த மருத்துவர் அர்ச்சுனா ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தெற்கு அரசியல் கட்சி ஒன்றுடன் பேரம் பேசும் குரல் பதிவு வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. தனக்கு தற்போது மக்கள் மத்தியில் உள்ள செல்வாக்கை பயன்படுத்தி தெற்கு அரசியல் கட்சி ஒன்றுக்கு வாக்குகளை பெற்று தர முடியும் என்றும் அதற்காக தனக்கு 60 கோடி ரூபாய் வரையில் தர வேண்டும் என்றும் மருத்துவர் கோரியுள்ளமை தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதேவேளை சமூக வலைதளம் ஒன்றில் நேரலையில் கருத்து தெரிவித்துள்ள மருத்துவரின் சட்டத்தரணி சாவகச்சேரி மருத்துவமனையில் ஏற்பட்ட சிக்கல் நிலைமையை தொடர்ந்து மருத்துவர் புலம்பெயர் தமிழர்களிடம் பணம் சேகரிக்கும் முயற்சியை மேற்கொண்டார் என்ற பரபரப்பு தகவலையும் வெளியிட்டுள்ளார். வெளியாகியுள்ள குரல் பதிவு தன்னுடையது என்பதை ஏற்றுக்கொண்டுள்ள மருத்துவர் அர்ஜுனா அதில் பேசப்பட்ட விடயங்கள் திரிவுபடுத்தப்பட்டுள்ளது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியாவில் இருந்து மீன்பிடி படகுகள் மூலம் சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட 519 கிலோ 750 கிராம் இஞ்சியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மன்னார் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். மன்னார் ராணுவ படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சுற்றி வளைப்பினை மேற்கொண்ட போது இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட இஞ்சியுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மன்னாரை சேர்ந்த 44 வயதுடையவராவார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இஞ்சிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளமையினாலும் விலை அதிகரிப்பினாலும் இந்தியாவில் இருந்து பச்சை இஞ்சி கடத்தல் மேற்கொண்டு அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயற்சித்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் இஞ்சியை பல பைகளில் பொதி செய்து வெவ்வேறு பகுதிகளுக்கு விற்பனை செய்ய தயார் நிலையில் இருந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பணமோசடி செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக கந்தர போலீசார் தெரிவித்தனர். கந்தர போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பேலியகொடை பிரதேசத்தை சேர்ந்த 58 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாவட்ட நீதிபதி மற்றும் சட்டத்தரணி என்ற போர்வையில் ஜெர்மனியில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு நபர்களிடமிருந்து 24 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமாக மோசடி செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபருக்கு எதிராக வாழைத்தோட்டம் போலீஸ் நிலையத்தில் 3 முறைப்பாடுகள் காணப்படுவதாக போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தொடர்வன இந்திய செய்திகள்.
இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பாரமுல்லாவில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.9 பதிவாகியுள்ளது. பாரமுல்லாவில் பூமிக்கு அடியில் 5 கிலோமீட்டர் ஆழத்தில் இன்று காலை 6:45 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டது. 7 நிமிட இடைவெளியில் 4.9 மற்றும் 4.8 என்ற ரிக்டர் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்கள் பதட்டமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலநடுக்கத்தால் வீடுகள் லேசாக அதிர்ந்துள்ளதால் அச்சமடைந்த மக்கள் வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து தற்போது வரை தகவல் வெளியாகவில்லை. இருப்பினும் சில இடங்களில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. குஜராத் மாநிலம் மெக்சானாவில் திசா படேல் என்ற சிறுமி மீது கார் மோதியதில் சிறுமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பசர்வில்லா சொசைட்டி வளாகத்தில் சைக்கிள் ஓடிய பொழுது எதிரே கார் வருவதை அவதானித்த சிறுமி பதற்றத்தில் சமநிலையை இழந்து சைக்கிளில் இருந்து கீழே விழுந்துள்ளார். சுதாகரித்து எழுவதற்குள் எதிரே வந்த கார் அவர் மீது ஏறியதில் சிறுமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளமை அங்குள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இந்த விபத்து குறித்து போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். தொடர்வன உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனநாயகத்தினை பாதுகாப்பதற்கான மிக சிறந்த நம்பிக்கை கமலா ஹாரிஸ் என ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ஜனநாயக கட்சியின் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தனது மகள் தன்னை அறிமுகப்படுத்திய பின்னர் கண்ணீருடன் உரையாற்றிய பைடன், நீங்கள் சுதந்திரத்திற்காக வாக்களிக்க தயாரா? அமெரிக்காவிற்கும் ஜனநாயக கட்சிக்கும் வாக்களிக்க தயாரா? கமலா ஹாரிஸையும் டிம் வோல்ஸினையும் தெரிவு செய்ய தயாரா என கேள்வி எழுப்பினார். டொனால்டு டிரம்பினை பலமுறை தாக்கிய பைடன், ஹாரிஸிற்கான மிகச் சிறந்த தொண்டனாக விளங்குவேன். நான் ஜனாதிபதி பதவியை நேசிக்கின்றேன், ஆனால் அதனை விட அமெரிக்காவை நேசிக்கின்றேன் என அவர் தெரிவித்த வேளை மாநாட்டில் திரண்டிருந்தவர்கள் நாங்கள் ஜோவை நேசிக்கின்றோம் என கோஷம் எழுப்பினர். அமெரிக்க பொருளாதாரத்தை வலுப்படுத்தியது, சர்வதேச ரீதியில் அதன் நட்புறவை வலுப்படுத்தியது போன்ற தனது அரசாங்கத்தின் சாதனைகளை பட்டியலிட்ட பைடன் தனக்கு பின்னர் வெள்ளை மாளிகைக்கு கமலா ஹாரிஸினை தெரிவு செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்தார். அமெரிக்காவிற்கு தொடர்ந்தும் பாதிப்பு ஏற்படுத்தி வரும் நிறவரி வெள்ளை மேலாதிக்கம் போன்றவற்றை சாடியுள்ள பைடன் அவற்றிற்கு அமெரிக்காவில் இடமில்லை என தெரிவித்துள்ளார். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் பிரிட்டனின் புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் அடுத்த வேந்தராக பதவியேற்க விண்ணப்பித்துள்ளதாக அவரது கட்சி தெரிவித்துள்ளது. இம்ரான்கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இ இன்சாஃபின் லண்டனை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் சையத் சுல்பிகர் புகாரி மூலம் விண்ணப்பத்தை முறையாக சமர்ப்பித்துள்ளார் என்று கட்சி சமூக ஊடக தளமான எக்ஸில் தெரிவித்துள்ளது. இம்ரான்கான் 1975ஆம் ஆண்டு ஆக்ஸ்போர்டில் தத்துவம், அரசியல் மற்றும் பொருளாதார துறையில் பட்டம் பெற்றார். ஒரு வருடத்திற்கும் மேலாக சட்டவிரோதமாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் கான் தனது கொள்கைகள் மற்றும் வெற்றி பெறும் மனநிலையில் உறுதியாக இருக்கிறார் என்று அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது ஒரு சம்பிரதாயமான பதவி, ஆனால் மிகுந்த மரியாதை மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் இம்ரான்கான் ஆக்ஸ்போர்டில் பிரபலமான பெயர்களில் ஒருவராக இருப்பதால் அவரை அதிபராக பார்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தொடர்பான விளையாட்டு செய்திகள். அடுத்த ஆண்டு IPL தொடருக்கான மெகா ஏலம் இந்த ஆண்டு நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு ஒவ்வொரு அணியிலும் ஏராளமான மாற்றங்கள் நடந்து வருகின்றன. ஏற்கனவே கொல்கத்தா அணியின் பயிற்சியாளர்கள் குழுவில் இருந்த கௌதம் கம்பீர், அபிஷேக் நாயர், ரியான் டென் டெஸ்காட்டே உள்ளிட்டோர் இந்திய அணிக்கு சென்றுள்ளனர். அதேபோல் குஜராத் அணியின் பயிற்சியாளர் ஆஷிஷ் நெஹ்ராவும் அதில் இருந்து வெளியேற உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே சமீபத்தில் லக்னோ அணியின் பந்து வீச்சு பயிற்சியாளராக செயற்பட்ட போர்னே மோர்கல் தற்போது இந்திய அணியின் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். லக்னோ அணியின் ஆலோசகராக செயற்பட்டு வந்த கௌதம் கம்பீர் கடந்த வருடமே அணியில் இருந்து விலகிய நிலையில் தற்போது மோர்கலும் விலகியிருப்பது பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் லக்னோ அணியின் ஆலோசகராக பணியாற்ற இந்தியா 2011 ஒருநாள் உலக கோப்பையை வெல்வதில் முக்கிய பங்காற்றிய முன்னாள் வீரரான ஜகீர்கானிடம் அந்த அணியின் நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் அதனை ஏற்கும் பட்சத்தில் நிச்சயம் அது லக்னோ அணிக்கு வலுவானதாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் மாநில கிரிக்கெட் சங்கங்கள் T20 லீக்களை நடத்துகின்றன. இந்த ஆண்டு முதல் டெல்லி கிரிக்கெட் சங்கம் டெல்லி பிரீமியர் லீக் என்ற பெயரில் புதிய T20 லீக்கை ஆரம்பித்திருக்கின்றது. இந்த T20 லீக்களில் சிறப்பாக விளையாடும் வீரர்களுக்கு தேவையில்லாமல் IPL முதலாளிகள் பணத்தை வீணடிக்கின்றார்கள் என சுனில் கவாஸ்கர் விமர்சனம் செய்திருக்கிறார். இப்படியான மாநில T20 லீக்களில் தரம் மற்றும் வரவேற்பில் TNPS முதலிடத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. உத்தரப்பிரதேஷ் T20 லீக்கில் ஒரே தொடரில் 2 சதங்கள் அடித்த சமீர் ரிஷ்வியை 8.4 கோடி ரூபாய் கொடுத்து கடந்த ஏலத்தில் CSK அணி வாங்கியிருந்தது. ஆனால் அவரால் பெரிய அளவில் IPL தொடரில் பிரகாசிக்க முடியவில்லை. இந்த நிலையில் இது குறித்து சுனில் கவாஸ்கர் கூறியதாவது: அண்டர்-19 கிரிக்கெட்டில் இருந்து வரக்கூடியவர்கள் இந்திய முதல் தர போட்டிகளில் விளையாடும் பொழுது தடுமாறுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஜூனியர் மட்டத்தில் இருக்கும் தரத்தை விட முதல் தர கிரிக்கெட்டின் தரம் அதிக அளவில் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அண்டர்-19 அணியில் சிறப்பாக விளையாடும் வீரர்களால் முதல் தர போட்டியில் சிறப்பாக விளையாட முடியவில்லை. மாநில T20 லீக்களில் சிறப்பாக விளையாடக்கூடியவர்கள் சையத் முஸ்டாக் அலி மற்றும் IPL தொடர்களில் சிறப்பாக விளையாட வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் அவர்களுக்கு கோடிக்கணக்கில் கொடுப்பதற்கு IPL முதலாளிகள் தயாராக இருக்கிறார்கள். அதனால் IPL தரத்திற்கு அவர்களால் இங்கு சிறப்பாக விளையாட முடியாது. இது நல்ல ஒரு யோசனை கிடையாது. இந்திய உள்நாட்டு கிரிக்கெட்டின் சீசன் துலீப் டிராபியுடன் அடுத்த மாதம் துவங்க இருக்கிறது. இந்த முறை இந்திய அணிக்காக விளையாடும் பல வீரர்கள் இந்த தொடரில் விளையாடுவார்கள் என்பது மிக நல்ல விடயம். வீரர்களை கண்டறிவதற்கு இதுதான் மிகச்சிறந்த வழி. இங்கு பேட் மற்றும் பந்து வீச்சின் சிறப்பாக செயற்படக்கூடியவர்களை அடுத்து இந்திய அணிக்கு கொண்டு செல்லலாம் என்றார்.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை நேர செய்தி சுருக்கத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.